Welcome to Jarajit Nethra Babynames channel.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ஜடோன் நன்றி உள்ளவன். ஜஸ்சன் நம்பிக்கை உள்ளவன். ஜஸ்டின் நியாயமானவன். ஜாக்சன் கடவுள் கருணை உள்ளவன். ஜாரியஸ் நம்பிக்கை உள்ளவன். ஜான்சன் கடவுளின் பரிசு கொண்டவன். ஜான்சன் கடவுள் கருணை உள்ளவன். ஜூலியன் துடிப்பான ஆற்றல் கொண்டவன். ஜெட் விமானம் போன்றவன். ஜெம் ரத்தினம் போன்றவன். ஜெய்சன் குணப்படுத்துபவன். ஜெய்டன் நன்றி உள்ளவன். ஜெயிலன் அமைதியானவன். ஜெரோன் புனித பெயர் பெற்றவன். ஜெவின் படைப்பாற்றல் கொண்டவன். ஜனல் வெளிச்சம் போன்றவன். ஜெனியல் இனிமையானவன். ஜென்சன் கடவுள் கருணையுள்ளவன். ஜேடர் படைப்பாற்றல் கொண்டவன். ஜேடன் நன்றி உள்ளவன். ஜேட் நகை போன்றவன். ஜேம்சன் ஜேம்ஸின் மகன். ஜோர்டன் நதி போன்றவன். ஜோவின் வானத்தின் தந்தை போன்றவன்.
Thank you for watching this video. Please like, share and subscribe.